ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு போலி பண்ணி காட்ட போகிறேன். இது கடலப்பருப்பு ஒரு கப்பு எடுத்திருக்கேன். அந்த எந்த டம்ளர் உங்கள் வீட்டில் எந்த டம்ளர் வேணாலும் எடுத்துங்க. நான் அந்த டம்ளரால் 1.5 கப்பு கடலப்பருப்பு எடுத்து கொஞ்சம் நெய் விட்டு அதை கொஞ்சம் லைட்டாக வறுத்துட்டு அதை குக்கரில் வச்சு நல்லா வேக விட்டு 2 விசில் விட்டு வேக விட்டு வச்சுருக்கேன். மைதா மாவு 1/4 கிலோ தான் இதில் பசஞ்சு வச்சுருக்கேன். 1/2 கிலோ இந்த ஒரு கப்புக்கு 1/2 கிலோ மாவு வேணும். நான் அப்புறமா ஈவினிங்காக வந்து அந்த மாவு பசஞ்சு வைக்க போகிறேன். இந்த கடலப்பருப்புக்கு 1.5 கப்பு வந்து வெல்லம், தேங்காய் 1 கப்பு, ஏலக்காய் பொடி, இதான் தேவையான பொருட்கள். இந்த மைதா மாவு வந்து கிட்டத்தட்ட 2 ஹவர்ஸ் 1 ஹவருக்கு மேலே நல்லா கொஞ்சம் மஞ்சள் பொடி கொஞ்சோண்டு இது போட்டு நல்லா இது பண்ணுங்க. மஞ்சள் பொடியும் கொஞ்சம் உப்பு, நல்லெண்ணெயோ கல்லெண்ணெயோ விட்டு நல்லா பசைஞ்சு வச்சுங்க. இப்போ அந்த ஒரு டம்ளர் வெல்லத்தை எடுத்து ஒரு பேனில் ஊற்றி குப்பை போக நல்லா வடிகட்டி வச்சுங்க. வடிகட்டிட்டு அந்த அரைச்சி வச்ச விழுது அந்த கடலப்பருப்பையும் அதையும் வந்து நான் உங்களுக்கு ஸ்கிப் பண்ணிட்டேன் காட்டுறது. கடலப்பருப்பையும் இதுவும் வேக விட்டு வச்சுருக்கோம்ல, தேங்காவும் மிக்சியில் போட்டு அரைச்சி இது மாதிரி அந்த விழுதை வந்து பாகை கெட்டி பாகு வச்சு இதில் போட்டு கலரணும். இந்த பாருங்க கலரியாச்சு. வீடியோ லாங் ஆகும்னு சொல்லிட்டு நான் அதெல்லாம் காட்டலை உங்களுக்கு. இது நல்லா சுருண்டு அந்த பாகில் இந்த இதை போட்டோன்னா கடலப்பருப்பும் தேங்காய் பூரும் நல்லா சுருண்டு வரும். இந்த அளவுக்கு சுருண்டு வரும். நல்லா கெட்டியாக வந்த பிறகு அதுக்கு தேவையான ஏலக்காய் பொடி, ஒரு ஸ்பூன் நெய்யை ஊற்றிட்டு ஏலக்காய் பொடியும் போட்டு அதை கொஞ்சம் ஆற வச்சுட்டு நீங்கள் வந்து போலியாக தட்ட வேண்டியதான். மைதா மாவு மட்டும் உங்களுக்கு நல்லா 2 ஹவர்ஸ் 1 ஹவர் ஊற்றணும். நிறையா எண்ணெய் ஊற்றி பசைங்க மைதா மாவு. நம்ம எப்போயோ ஒரு வாட்டி தான் இது போலி சாப்பிட போகிறோம், டெய்லி சாப்பிட போகல, ஃபங்க்ஷனுக்கு தான். போகி இது மாதிரி ஏதான என்றைக்கான ஏதான விசேஷம் தான் பண்ண போகிறோம். இப்போ கெட்டியாக வந்துடுது பாருங்கள். கடலை மாவு வந்து நான் 1/4 கிலோ தான் காட்டுறேன். ஒரு கப்பு உங்கள் வீட்டில் பெரிய டம்ளர் 1/4 கிலோ பெரிய டம்ளரால் 1/2 கிலோ மாவு அன்றைக்கி வேணும் இது மைதா மாவு. இப்போ வந்து உங்களுக்கு போலி தட்டும் போது காட்டுறேன். கெட்டியாக எடுத்து போலி தட்டும் போது எப்படி தட்டணும்னு காட்டுறேன். வாழை இலையில தட்டினா தான் நல்லா ஈஸியாக வரும். உங்களுக்கு அடுப்பில் கல்லில் போடவும் ஈஸியாக இருக்கும். இந்த பாருங்கள், 3 வகையாக வச்சுருக்கேன். இந்த மாவு கொஞ்சம் எடுத்து இது மாதிரி மெல்லிசாக தட்டிக்கணும். இது கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் மாவு எடுக்கிறேன். மாவு கொஞ்சம் நிறையா அந்தளவுக்கு இந்த உருண்டை உருட்டி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு மாவு எடுத்தால் தான் அதுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா பூரணம் வெளில தெரியும். இந்த பாருங்கள், வச்சு இந்த பூரணத்தை உள்ளே வச்சு நல்லா மடக்கி மீதி கொஞ்சம் மாவு இருந்தால் அந்த மேலேருந்து கட் பண்ணி எடுத்துங்க. எடுத்துகிட்டு நல்லா மெல்லிசாக, நான் கொஞ்சம் கனமாக கட்டுறேன், நீங்கள் கொஞ்சம் நல்லா மெல்லிசாக தட்டலாம். நல்லா தட்டி நெய்யில் போட்டு இது இது தோசைக்கல்லால் நெய்யில் போட்டு தான் நீங்கள் பண்ணணும். நெய் ஊற்றி பண்ணால் தான் நல்லாயிருக்கும். நெய்யை ஊற்றிட்டு 2 பக்கம் திருப்பி போட்டு மேலேயும் கொஞ்சம் பரமாறும்போது நெய்யை ஊற்றுங்க. ரொம்ப சாஃப்டான பருப்பு போலி ரெடி. ஒரு வாட்டி உங்களுக்கு தேங்காய் போலியும் பண்ணி காட்டுறேன், நீங்களும் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர்.